அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த கிருஷ்ணர் பாடல். நன்றி, வணக்கம். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம். கிருஷ்ணர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். கோவிலில் கொட்டுதையா மேலதாள வாத்தியம், எங்கள் கோரிக்கை யாவும் முன்னால் ஆகுமையா சாத்தியம். கோவிலில் கொட்டுதையா மேலதாள வாத்தியம், எங்கள் கோரிக்கை யாவும் முன்னால் ஆகுமையா சாத்தியம். ஈவிரக்கம் இல்லா கம்சன் சிறையில் உன் தாயை அடைத்தான். ஈவிரக்கம் இல்லா கம்சன் சிறையில் உன் தாயை அடைத்தான். இனியவளாம் தேவகி தாய்க்கு ஏகப்பட்ட இன்னல் கொடுத்தான். இனியவளாம் தேவகி தாய்க்கு ஏகப்பட்ட இன்னல் கொடுத்தான். கோவிந்தா நீ பிறந்த அன்றே உந்தன் தந்தை கூடையில், கோவிந்தா நீ பிறந்த அன்றே உந்தன் தந்தை கூடையில் வைத்து கொண்டு சென்று யசோதை தாயிடம் ஒப்படைத்தாராய பாடியில். கொண்டு சென்று யசோதை தாயிடம் ஒப்படைத்தார் ஆயர்பாடியில், ஒப்படைத்தார் ஆயர்பாடியில். கோவிலில் கொட்டுதையா மேலதாள வாத்தியம், எங்கள் கோரிக்கை யாவு முன்னால் ஆகுமையா சாத்தியம். பாவியின் நஞ்சு பாலை குடிப்பது போல் நடித்தாய். பாவியின் நஞ்சு பாலை குடிப்பது போல் நடித்தாய். அந்த பாதகியுடைய ஆயுளை நீ முடித்தாய். அந்த பாதகியுடைய ஆயுளை நீ முடித்தாய். சேவிப்போர் சிறக்க கீதை நெறி படித்தாய். சேவிப்போர் சிறக்க கீதை நெறி படித்தாய். செருக்கரின் கூட்டத்தை போரில் முறியடித்தாய். செருக்கரின் கூட்டத்தை போரில் முறியடித்தாய். செருக்கரின் கூட்டத்தை போரில் முறியடித்தாய். கோவிலில் கொட்டுதையா மேலதாள வாத்தியம், கோரிக்கையாவு முன்னால் ஆகுமையா சாத்தியம். தீவினை தீர்க்கும் திருமாலே, வெண்ணையை திருடி உண்டு மாயம் செய்த பெருமாளே.
தீவினை தீர்க்கும் திருமாலே, வெண்ணையை திருடி உண்டு மாயம் செய்த பெருமாளே, பூவினை தூவிடுவோம் உன்மேலே, பூவினை தூவிடுவோம் உன்மேலே, எமக்கு புகலிடம் தருவது உன் பொன் தாளே, எமக்கு புகலிடம் தருவது உன் பொன் தாளே. கோவிலில் கொட்டுதையா மேளதாள வாத்தியம், எங்கள் கோரிக்கையாவும் முன்னால் ஆகுமையா சாத்தியம். நன்றி, வணக்கம்.